புரியுதா புரிஞ்சு படிக்குதா ஒரு கேள்விக்கு அதன் கதன் மொழியில் தான் பதில் சொல்ல தெரியும் அந்த மொழி உங்கள் முதல் மதிப்பெண் எடுப்பதற்கு போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம் என்னைப் போல நான் பத்தாவது ரேங்க் தான் வாங்குவேன் முதல் ரேங்க் வாங்கின பெண் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியல பத்தாவது ரேங்க் வாங்குனேன் நான் எங்க இருக்கிறேன்னு முதல் ரேங்க் வாங்கின பொண்ணுக்கு தெரியும் படிப்பு இருக்குல்ல விஷயம் புரிஞ்சுக்கிறீங்கல்ல வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறீங்கல்ல இன்றைய தலைமுறைக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியமான செய்தியை இந்த மேடையை பயன்படுத்தி சொல்லிட்டு போறேன் சென்னையிலிருந்து நான் இரண்டரை மணிக்கு விமானம் எனக்கு ஒன்றரை மணிக்கு நான் விமான நிலையத்திற்கு வருகிறேன் வீட்டில் இருந்து பனிரெண்டு இருபதுக்கு கிளம்பினேன் அங்கிருந்து இருபது நிமிடத்திற்குள் விமான நிலையத்திற்கு வரலாம் வரவே முடியல நெரிசல் ரொம்ப சிரமப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வரேங்க திரும்பி பாக்குறேன் ஸ்விக்கி ஜொமேட்டோன்ற அது பேர் சொல்லக்கூடாது அது மார்க்கெட்டிங் மாதிரி ஆயிடும் அந்த உணவு பொருட்கள் எடுத்துட்டு போறாங்கல்ல இளைஞர்கள் ராக்கெட் மாதிரி போறாங்க நீ லாரி ஆயிரு பஸ் ஆயிரு டூ வீலர் ஆயிரு கார் ஆயிரு யார் வேணாலும் சிக்னல் இருக்கட்டும் இல்லாம போடும் ஏன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க போய் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு முப்பது ரூபாய் கிடைக்கும் அந்த இளைஞர்களை பார்த்து கேட்கிறேன் இவ்வளவு வேகமாக வண்டி ஓட்டி கொண்டு அந்த முப்பது ரூபாய்க்காக போகிறாயே ஒரு பதினைந்து வருடத்திற்கு முன்னால் இவ்வளவு வேகத்தோடு புத்தகங்களை படித்திருந்தால் இந்த வெறியை படிப்பில் காட்டி இருந்தால் நான் வெறியா இருந்தேனே என்னை போல் நீ ஏன் இல்லை நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையை சிரமங்களுக்குள் படுத்துக் கொள்கிறாய் என்றால் என்ன என்றால் நின்று நிதானமாக வாசிப்பது என்பது அவ்வளவு பேருக்கு சுலபமாக வருவதில்லை ரெண்டு விஷயத்தை சொல்றேன் ஒன்னு ஸ்போர்ட்ஸ் ஒன்னு படிக்கிறது ரெண்டு வேலை செய்யும்போது மூணாவது வேலை செய்ய முடியாது ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற தவிர்த்து எதுவும் செய்ய முடியாது அப்பதான் முன்னால வர முடியும் பொழுது வேறு எதையும் செய்ய முடியாது படித்தால் கவனம் உன்னை நீ கொள்வது ஒன்று விளையாட்டு மற்றொன்று புத்தக வாசி உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லித்தர பிள்ளைங்கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க சொல்லாதீங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிக்குது எனக்கு புரியலீங்க ஒன்றை படிக்கிறோம் ஐந்து வருடம் ஒன்றை படிக்கிறோம் அதை விட்டுவிட்டு வேறு வேலை செய்கிறோம் என்றால் எங்கேயோ தவறு நடக்கிறது டாக்டர் படிச்சுட்டு சினிமா எடுத்து வரீங்க அப்ப ஏன் டாக்டர் படிச்சீங்க ஐஐடி தானே படிக்கிறீங்க வாங்கல சயின்டிஸ்டா எதுக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸரா போறீங்க இன்ஜினியரிங் தானே பாருங்க ஏன் டீச்சர் இங்கிலீஷ் வராரு எம்இ மெக்கானிக்கல் கல்வி கற்க வேண்டும் என்றால் எந்த புத்தகங்களை எப்பொழுது கற்க வேண்டும் அந்த புத்தகம் உங்களை என்ன செய்யும் என்கின்ற தெளிவு ஒரு மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வதற்கான புத்தகங்களை என்னுடைய அன்பிற்குரியவர்களை தேடி படித்துக் கொள்ளுங்கள் யாரும் அறிவுரை சொல்வதற்கு அவசியம் இல்லை உங்களுக்கானதை நீங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கின்ற சுதந்திரத்தை உங்களுக்கு கல்வியும் வாசிப்பும் தரும் நான் சொல்வதனால் சில பேருக்கு மன வருத்தம் ஏற்படலாம் ஆசை என்றால் குற்றம் எறிதல் என்றால் களைதல் குற்றங்களை களைபவர்கள் நாங்கள் எங்களுக்கு அதுதான் பெயர் கு என்றால் இருள் ரூ என்றால் விளக்குதல் இருளை விலக்குபவர்கள் சிறப்பானவர்களை உருவாக்குபவர்கள் ஆச்சாரியர்கள் நான் பாக்குறேங்க மிக முன்னேற்றம் அடைந்த மாவட்டங்களில் ஆட்சியாளர்களாக வந்து உட்காரக்கூடிய ஆட்சியர்கள் எடுக்கக்கூடிய கோப்புகளில் மிக முக்கியமானதாக புத்தக திருவிழாக்கள் நிகழ்கின்றன அது எந்த கட்சியை சேர்ந்த அரசாக இருக்கட்டும் என்ன காரணம் நிற்க வேண்டும் என்றால் உனக்கு கல்வி அறிவு அவசியம் இந்த அவசியத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் என்பதற்காக சிந்தனை ஒரு சொல்லுக்கும் இன்னொரு சொல்லுக்கும் நடுவிலே ஒரு கேப் இருக்குங்க ரொம்ப வாசிச்சீங்கன்னா அந்த வாசிக்கலாம் ஒண்ணும் இல்ல ஜெயமோகன் கொற்றவைன்னு ஒரு புக்கை எழுதியிருப்பார் முன்னுரை படிச்சு பாருங்க இளங்கோடிகள் மௌனம் சாதித்த இடத்திலிருந்து என் கதையை தொடங்குகிறேன் சொல்லுவார் சில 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 மௌனங்கள் மௌனங்கள் எழுத்தாளர்களின் வேறு ஒரு தலைமுறையில் ஒரு எழுத்தாளனுக்கு எழுதுபொருளாகிறது என்றால் நினைத்து பாருங்கள் புத்தகங்களில் இடையில் இருக்கக்கூடிய மௌனங்கள் கூட இளையராஜாவின் இசையை போல சில இடத்துல இசையே இருக்கு அது சைலண்டா இருக்கும் அதை விட அந்த சுச்சுவேஷனை வேற யாராலையும் சொல்லிட முடியாது ரொம்ப பிடித்தமான நிறைய

என்கிட்ட கேட்பாங்க நீங்க எப்பெல்லாம் படிச்சதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருது எப்படி நான் சொல்லட்டுமா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பெரிய சாபம் எது பெரிய வரம் எது என்று சொல்லட்டுமா பெரிய சாபம் உன் உயிர் காக்கும் நேரம் வருகின்ற பொழுது நீ கத்தது மறந்து போகும் என்று கர்ணனுக்கு கிடைத்த சாபம் உலகத்திலே அதி அற்புதமான வரம் என்ன தெரியுமா எந்த நேரத்தில் தேவைப்படுகிறதோ நீ உன் குழந்தை பருவத்தில் பார்த்த காட்சிகள் கூட உனக்கு வந்து கைப்பிடித்து உன்னை தூக்கிவிடும் நான் அதனால் தான் சொல்லுவேன் பெற்றோர்களே ஆசிரியர்களே நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை இரவு நேரத்தில் உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு பிரார்த்தனை பொழுது ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதியை எடுத்து அதில் ஒரு வார்த்தை உங்க வயசு அவனும் கேட்க மாட்டான் ஆனா ஒன்னு சொல்றேன் சொல்லி கொண்டே இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் சவால்களை எடுத்து வீசுகின்ற பொழுது சிறிய வயதில் அவர்கள் கேட்ட அந்த அறம் அங்கே அவர்கள் ஜெயிப்பதற்கு அவர்களுக்கு உதவியாக இருக்கும் அதனால் நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே ஆசிரியர்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் பாடங்கள் புத்தகங்கள் அதை சொல்லிக் இருக்கின்றன பாருங்க நான் ஒரு படம் பார்க்கிறேன் இந்த மாதிரி ஒரு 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 குழந்தை நம்ம வீட்டுல இருக்கணும் நான் நினைச்சேன் நம்ம எல்லாரும் தான் இருக்கணும் ஃபயர் மாதிரி இருக்கணும் ஏய் நீ எவ்வளவு நல்ல பண்ண தெரியுமா அது பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு ஏன் ஐயன் சொல்றான் ஏன்னா நான் எதை சொன்னாலும் நீ நம்புற அப்படிங்கிறது குறிப்பிடுமா நீ நல்ல பொண்ணுன்னு சொல்றதே அவன் ஸ்டேட்மெண்ட்ல அழிச்சிட்டான் அவன் சொன்னதெல்லாம் அழிச்சிட்டான் வித்தியாசமா பேசுறாங்க

அவரை படிக்காத மேதை என்று சொல்லாத யார் படிக்காத மேதை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று படித்த மேதை அவர் எப்படி நாம் கொண்டு செலுத்துவது ஒன்றை ஒரு தலைவரை எப்படி கொண்டாடுவது ஒரு மனிதரை தலைவர் என்று எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது நான் சொல்லட்டுமா எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை தலைவர் தன்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குபவன் தான் தர வாசிச்சா எனக்கு புரியுதே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டாமா என்கிறேன் நான் பாருங்க பிசினஸ் ஒரு படம் நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்குங்க ஆனா உண்மையா சொல்றேன் சில விஷயங்கள் தெரியாத காரணத்தினால் தான் தோற்கிறோம் உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி காம்ப்ளிகேட்டடா இருக்கும் சொல்றதுக்கு புரிஞ்சுக்கோங்க உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படும் பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன் ரூமி பாருங்க எனக்கு என் காரணங்களால் தான் நான் தோற்கடிக்கப்படுகிறேன் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க வேறு மாவட்டத்தில் ஒரு பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க அவங்க டீச்சர் சொல்றாங்க இவனுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஏய் உனக்கு ஏதோ வேணும்னு சொன்னல மாவட்ட ஆட்சியர் இருக்கிறார் போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனாங்க அவன் நிற்கிறாங்க அவனுக்கு ஐ கான்டெக்ட் வரவே இல்லைங்க அவன் தோற்கிற இடத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன் ஏய் தம்பி பேசிடுறா ஹிட்டுரா உடனே சேங்ஷன் கிடைக்கும்டா சூப்பர் மன நிலையில் இருக்கிறாரடா மாவட்ட ஆட்சியர் கோ ஆயிரக்கணக்கில் மக்கள் மாணவர்கள் வெற்றி பெறின்ற நிகழ்ச்சியில் நின்று கொண்டிருக்கிறார் சொல்லுண்ணா அவன் அவனுக்கு ஐ கான் வரல அப்படின்னு நின்னுட்டு ஏதோ சொல்ல வந்தான் பாருங்க அவன் ஃபோன் அடிச்சிருச்சு மொபைல் அதில் என்ன பண்ணு தெரியுமா காப்பாற்றணும் கருத்தரு காப்பாற்றணும் கருத்தருன்னு கத்துது அவன் அதை அதை எடுத்து யார் பேசுறான்னு பாக்குறாங்க அந்த டைம்ல மாவட்ட ஆட்சியர் பேட்டர் நீ உன் வாய்ப்பை தவற விட்டாயா எப்படி போகிறது வாய்ப்பு நீ ஜெயிக்க வேண்டும் என்றால் சொல்லிக் கொடுங்கள் நான் வாசிக்கின்ற புத்தகங்கள் எனக்கு சொல்லித் தருகிறது நீ முதல் நேரத்தில் ஏற்படுத்துகின்ற அந்த பாதிப்பை நீ இரண்டாவது முறை யாரிடத்திலும் எதிர்பார்க்கவே முடியாது ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் தி பெஸ்ட் இம்ப்ரஷன் யூ நெவர் கெட் தி சான்ஸ் டு மேக் ஆர் டு ரிப்பேர் ஆர் டு ரீப்ளேஸ் இட் தி ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் அது சொல்லித் தரணுமா அப்போ என்றால் தவம் இருக்க வேண்டுமே அதற்காக தானே சொல்லுகிறேன் வாசி ஒரு கதை புத்தகம் இருந்தாலும் வாசி எந்த கவன சிதறலும் இல்லாம காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல நன்றி சொல் உயிரோட இருக்கிற உடனே மொபைலை தேடும் உயிரோடு இருக்கிறோமா இல்லையான்றது கூட மொபைல் தான் தெரிஞ்சு இந்த பிசினஸ் படத்துல நான் பார்த்த ஒரு காட்சி உங்களிடத்தில் கடத்தி விட்டு போகிறேன் அலர்ட் இந்த ஸ்டே அலர்ட்டாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் பாருங்க பாம்பேக்கு வரா இருப்பேன் அவனுக்கு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் உள்ள நுழையணும் அவனுக்கு அந்த புத்தி அவனுக்கு மாத வருமானம் அவன் கணக்கு போட்டுருக்கிறது மூணு கோடி ஆனால் அவன் ஏழை உள்ளே போயிட்டானா அவனுக்கு கிடச்சிரும்

நான் எவ்வளவு பெருமதியானவன் என்பதனை உங்களுக்கு நான் சொல்லிவிடுகிறேன் அன்னைக்கு தெரியல பாஸ்க்கு என்ன மூடு இருந்ததோ டேக் இஸ் நம்பர் டுமாரோ டென் ஓ கிளாக் இஸ் இன்டர்வியூ சொல்லிட்டு வந்துடுறாருங்க நான் படுத்தபடி தாங்க அந்த படத்தை பார்த்துருந்தேன் ஐபேட்ல இதை பார்த்த உடனே எழுந்திரிச்சு உட்காந்துட்டேங்க கிடைச்சிருச்சு அவனுக்கு பார்த்தா அடுத்த நாள் காலையில் பத்து மணி ரவுண்ட் டேபிள் கரெக்டா நைன் பிப்டி நைன்க்கு மாஸ்டர் வந்து உட்காரு இவன் நைன் பிப்டிக்கே போயிட்டான் காத்து இருக்கான் உள்ள கூப்பிட்றாங்க போறான் உட்காரன் ஒன் மினிட் டெலஸ் அபவுட் யோர் செல் ஒரு நிமிஷம் பேசுறான் ஓகே யூ ஹேவ் டூ மினிட்ஸ் டீ அப்படின்றான் டீ கொண்டாந்து வைக்கிறாங்க முன்னால கிளாக் ஓடிட்டு இருக்கேன் அஞ்சு செகண்ட் போயிடுச்சு அந்த டீல துப்புங்கிற ஹா ரெண்டு செகண்ட் போயிடுச்சு யூ ஹேவ் ஒன் மினிட் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் துப்பு அப்படி துப்புறான் யூ ஹேவ் ஒன் மினிட் தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் பத்து ரூபாய்க்கு இந்த ரவுண்ட் டேபிளில் இருக்கிறவங்களுக்கு இந்த டீயை வித்துரு ஒவ்வொருத்தரும் எப்படி தெரியுமா இருக்கிறான் இந்த சிங்கம் மாதிரி இருக்கிறான் ஒருத்தன் புலி மாதிரி இருக்கிறான் ஒருத்தன் ஃபுல்லா எருது மாதிரியே இருக்கிறான் ஒருத்தன் யானை மாதிரி இருக்கிறான் இத்தனை பேருக்கு நடுவுல தான் துப்புனதை எல்லாம் பார்த்துட்டானுங்க பத்து ரூபாய்க்கு விற்கணும் யோசிச்சுட்டே இருக்கிறான் நாற்பது நிமிஷம் நாற்பது செகண்ட் போயிடுச்சு தடுமாறுறான் ஒவ்வொருத்தரையும் கிளாக் போய்கிட்டே இருக்க கடைசியா பைவ் செகண்ட்ஸ் என்ன தரம் பாக்கெட் பத்து ரூபாய் எடுத்து போட்டு நான் இதை வித்துக்கிட்டு குடிச்சிட்டேன் கம்பெனிக்கு பத்து ரூபாய் நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த பிசினஸ் படம் சொல்லுது இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நின்று நிதானமா இந்த படத்தை பாக்குறதுக்கே ஒரு புத்தி இருக்கணுமே நமக்கு நான் குறையா சொல்லல கூலின்னு ஒரு படம் வந்திருக்குது அதையும் தான் பாக்கணும் ஆனா அவருக்கு கூலி இரநூறு கோடியா அதை யோசிச்சாதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான் எனக்கு என்ன பயம் மூணு வருஷத்துல இங்க இருப்பேன் அப்புறமா ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்குது எனக்கு சர்வீஸ் அங்க இல்லைன்னா நீங்க எல்லாம் பாத்துக்க மாட்டீங்க ஏ டீச்சருங்க நானு நைன்டி சிக்ஸ் இயர்ஸ் செத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சொல்ல தெரியுமா சமூகம் டீச்சர் செத்து தான் சொல்லுவோம் சரியா ஆசிரியர் அதனால் சொல்லுகிறேன் வாழ்க்கையை நேர்மையாக சந்திக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் முன்னால் இருக்கின்றவர்களுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய புத்தகங்களை வாசித்துக் கொள்ளுங்கள் நான் கமராமாயணத்தை வாசிக்கிறேன் போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாலதான் மெல்பர்ன் போயிட்டு வந்தேன் அக்டோபர் மாதம் சிட்னி போகிறேன் கம்பராமாயணம் பேசுவதற்கு மட்டும் படித்துக் கொண்டால் பதினேழாம் தேதி கனடா போறேன் திருக்குறளை பேசுவதற்கு மட்டும் வாசித்தால் உங்களுக்கு உயர்வு உண்டு எனக்கு உயர்வை அளித்த என் தாய் தந்தை இறைவன் எல்லோருக்கும் நான் செலுத்துகின்ற அந்த நன்றியை என்னை உயர்த்திய என் தந்தை முதல் முதலாக எங்களுக்கு உணவு வாங்க வைத்திருந்த பணத்தில் ஐம்பது ரூபாய் கொடுத்து அம்மாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாரு அந்த திருமந்திரம் என்கின்ற நூல் அந்த திருமந்திரத்தை எழுதிய திருமூலருக்கு நான் என் வணக்கத்தை சொல்கிறேன் என் நன்றியை சொல்கிறேன் கம்பருக்கு பாரதிக்கு பாரதி தாசனுக்கு பட்டுக்கோட்டைக்கு நான் என் நன்றியை சொல்லுகிறேன் நவீன எழுத்தாளர்களுக்கெல்லாம் நான் நான் என் நன்றியை சொல்லுகிறேன் என்னை செதுக்குகின்ற புத்தகங்களே உனக்கு கொடானு கோடி நன்றிகள் நீ இன்னும் இன்னுமாய் பலரை செதுக்குவதற்காக புறப்பட்டு வா உன்னை விரித்து வாசிக்க காத்திருக்கிறோம் நன்றி